அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ், செயல்களிலெல்லாம் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது அன் தமூத வலிசானுக் ரத்புன் மின் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூர்வதில் உங்களுடைய நாக்கு பசுமையாக நனைந்திருக்கும் நிலையிலேயே நீங்கள் மரணிப்பது. அதாவது ஒரு மனிதர் அவர் மரணத்தை நெருங்கக்கூடிய நேரத்தில் எப்போதும் அவர் வாழ்க்கையிலே அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூறக்கூடிய விதத்தில் திக்ரு செய்பவராக, தன்னுடைய நாக்கை அதிலே அவர் பசுமையாக நனைத்த நிலையில் வைத்தவராக இருந்தும் நிலையில் அந்த நிலையில் அவர் மரணத்தை அடைந்தால் அல்லாஹ்வுக்கு அந்த செயல் மிகவும் பிடிக்கும். ஆகவேதான் மரணத்தின் நேரத்தை நாம் அடைவதற்கு முன்பே அதிகம் அதிகம் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். என்ற ஒரு வாழ்க்கையில நாம் எதை அதிகமாக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றோமோ அதுதான் நம்முடைய மரணத்தின் நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படும், நம்முடைய நாவிலே வெளிப்படும். உதாரணத்துக்கு ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையிலே சினிமா பாடல்களை பாடுவது, இந்த மாதிரியான கேளிக்கைகளை ஈடுபடுவது, அதிலேயே தன்னுடைய வாழ்க்கை கழித்து கொண்டிருக்கிறான் என்றால் அவனுடைய மரணத்தின் நேரத்தில் கூட அவனுக்கு ஷஹாதா சொல்லி கொடுத்தால் அவன் பாட்டு பாடக்கூடியவனாக இருப்பான். ஆனால் ஒரு மனிதன் அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடியவனாக, அல்லாஹ்வை புகழக்கூடியவனாக, அல்லாஹ்வின் திக்ரு செய்பவனாக, அல்லாஹ் அவனுடைய நாக்கை திக்ரிலே நனைத்த நிலையிலே அவனுடைய வாழ்க்கையை அவன் கழித்திருக்கிறான் என்றால் அந்த மனிதன் மரணிக்கும் போதும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து அந்த திக்ரு செய்த நிலையிலேயே அவர் அந்த மரணத்தை அடைவார். இது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அதுதான் நல்ல மரணம். அதுதான் ஒரு மனிதர் நல்ல நிலையில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நிலையில் மரணிக்கிறார் என்று அர்த்தம். ஆகவே நம்முடைய மரணத்தின் நேரத்தில் ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹை சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் வாழும் போதே அதிகம் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய உண்மையான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்று சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும் நன்றிகளும் என்று சொல்லக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அவனுடைய பெருமையை பேசக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற நிலையில் நாம் மரணித்தால் அந்த மரணம் நல்ல மரணமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்முடைய நாக்கு அல்லாஹ்வுடைய திக்ரில் நனைந்த நாக்காக, பசுமையாக அந்த திக்ரை வைத்துக் கொண்ட நாக்காக நம்முடைய நாக்கு இருக்கும். இந்த அமல் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட நல்லவர்களிலே நல்ல மரணத்தை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக.